சும்மா இருப்பது எப்படி? ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு எந்த கவலையும் இல்லை, எல்லாம் இருந்தது. ஆனால் அவருக்கு ஒரே ஒரு ஆசை. அது என்னவென்றால் சும்மா இருக்க வேண்டும் என்பதுதான். அவர் பல அறிஞர்களிடமும் சாமியார்களிடமும் சென்று கேட்டார், சுவாமி, எனக்கு கோடி கோடியாய் பணம் இருக்கிறது, வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நிம்மதியாக எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்கள் என்றார்.
பலரும் பல யோசனைகளை சொன்னார்கள். சிலர் கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்யுங்கள் என்றார்கள். அவர் கண் மூடினார். உள்ளுக்குள் ஆயிரம் சிந்தனைகள் ஓடியது. சும்மா இருக்க முடியவில்லையே என்று புலம்பினார். இன்னொருவர் எல்லாத்தையும் மறந்துட்டு எங்காவது மலைக்கு போயிடுங்க என்றார். மலைக்கு போனார். அங்கே தனிமை அவரை வாட்டியது. கடைசியில் அந்த பணக்காரர் ஒரு கிராமத்திற்கு சென்றார். அங்கே ஒரு வயதான விவசாயி வயலில் வேலை செய்து கொண்டிருந்தார். களைப்புடன் இருந்தாலும் முகத்தில் ஒரு திருப்தி இருந்தது. பணக்காரர் அந்த விவசாயியிடம் கேட்டார், ஐயா, நான் சும்மா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எவ்வளவோ முயற்சி செஞ்சிட்டேன், முடியல. நீங்க மட்டும் எப்படி இவ்வளவு நிம்மதியா இருக்கீங்க? விவசாயி சிரித்துக்கொண்டே சொன்னார், ஐயா, எனக்கு சும்மா இருக்கவெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வேலைதான். காலையில எழுந்து வயலுக்கு போவேன், மாடு மேய்ப்பேன், களை எடுப்பேன், பாடுபடுவேன். ராத்திரி களைச்சு போய் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்குவேன். மறுநாள் மறுபடியும் வேலை. விவசாயி சிறிது நேரம் யோசித்துவிட்டு சொன்னார், சரி, உங்களுக்கு சும்மா இருக்க ஒரு வழி சொல்றேன். நாளைக்கு காலையில என் வீட்டுக்கு வாங்க. ஒரு கோழி இருக்கு, அதை உங்க கையில கொடுத்து அனுப்புறேன். அது உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் அதுக்கு எந்த குறையும் வராம பத்திரமா பாத்துக்கோங்க. அவ்வளவுதான் உங்க வேலை. பணக்காரருக்கு ஆச்சரியம். இவ்வளவுதானா என்று நினைத்து ஒப்புக்கொண்டார். மறுநாள் காலையில் அந்த கோழியை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வந்தார். கோழியை பத்திரமாக பார்த்து கொள்ளும் வேலை ஆரம்பமானது.
அது சாதாரண கோழி இல்லை. அது இங்கேயும் ஓடும், அங்கேயும் ஓடும். எங்கே போனாலும் அதை தேடி போக வேண்டியிருந்தது. அதுக்கு சரியான நேரத்துக்கு தீனி போடணும், தண்ணி வைக்கணும், பூனை கிட்ட இருந்து காப்பாத்தணும், நாய் கிட்ட இருந்து காப்பாத்தணும், முட்டை போட்டா அதை பத்திரமா எடுக்கணும். பணக்காரர் திக்கு முக்காடி போனார். அந்த கோழி பின்னாடியே ஓடி ஓடி அவருக்கு மூச்சு திணறியது. ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியல.
3 நாள் கழிச்சு பணக்காரர் ஓடோடி அந்த விவசாயி கிட்ட மறுபடியும் வந்தார். முகமெல்லாம் வியர்வை, களைத்துப் போய் நின்றார். ஐயா, உங்க கோழியை வாங்கிக்கோங்க, தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. நான் சும்மா இருக்கணும்னு கேட்டேன். நீங்க என்னடான்னா என் உயிரே போற அளவுக்கு வேலை கொடுத்துட்டீங்க என்று கோழியை அவரிடம் ஒப்படைத்தார். அமைதியாக சொன்னார். ஐயா, உண்மையான சும்மா இருப்பது என்பது ஒன்றுமில்லை செய்யாமல் இருப்பது கிடையாது. மனசுல எந்த கவலையும் இல்லாம
செய்யற வேலையை ரசிச்சு செஞ்சா அதுதான் உண்மையான நிம்மதி. உங்களுக்கு எந்த வேலையும் இல்லாததாலதான் மனசு அலைபாயுது. விவசாயியின் வார்த்தைகளைக் கேட்ட பணக்காரருக்கு ஞானோதயம் வந்தது. நீதி, உழைப்புதான் உண்மையான நிம்மதியையும் சும்மா இருக்கும் உணர்வையும் தருகிறது.